இன்னும் 3 நாள் தான் சீனா வைத்த அடுத்த வினை. என்ன நடக்க போகுதோ? 2019ஆம் ஆண்டு கொரோனா என்னும் அரக்கன் உலகம் முழுவதும் பரவி உலக நாடுகள் அனைத்தையும் கதிகலங்கச் செய்தது. 3 ஆண்டுகளில் 1.3 கோடிக்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த coronavirus முதன் முதலாக சீனாவிலிருந்துதான் வெளிப்பட்டது. coronavirus சீனாவின் வூஹான் ஆய்வகம் ஒன்றிலிருந்துதான் பரவியது என தகவல்கள் தெரிவிக்கிறது. கொரோனா தொற்றால் பொருளாதார முடக்கம், வேலை இழப்பு, உயிர் பலி என மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியது. கொரோனா ஏற்படுத்திய பாதிப்புகள் இன்னமும் மக்கள் மனதை விட்டு மறையவில்லை. இன்னமும் கொரோனா இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தடுப்பூசியால் நாம் பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் சீனாவோ அவ்வப்போது புதிய ஆய்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் சீன விஞ்ஞானிகள் கொடிய எபோலா வைரஸ் மற்றும் அதன் அறிகுறிகளை பற்றி அறிந்து கொள்ளும் விதமாக புதிய ஆய்வு ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். அதாவது கொடிய எபோலா வைரஸின் பாகங்களை பயன்படுத்தி புதிய வகை வைரஸ் ஒன்றை உருவாக்கி அந்த ஆய்வை மேற்கொண்டு இருக்கிறார்கள். சீனாவின் ஹீபே மருத்துவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளனர். இந்த ஆய்வு குறித்த விவரங்கள் சயின்ஸ் டைரக்ட் என்ற இதழில் வெளியாகி உள்ளது. எபோலோ வைரஸின் தன்மை மற்றும் அறிகுறிகளை பற்றி அறிந்து கொள்ள மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வின் போது எலிகளுக்கு வைரஸை செலுத்தி சோதித்து பார்க்கப்பட்டுள்ளது. இதில் கொடூரமான அறிகுறிகளுடன் 3 நாளில் இந்த எலிகள் எல்லாம் இறந்து விட்டனவா. எபோலோ நோய் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. இதே போன்று எலிகளுக்கு கொடூர பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது பல உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. சில வெள்ளெலிகளுக்கு இந்த வைரஸை செலுத்திய பிறகு கண் பார்வை பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. மேலும் உடல் உறுப்புகள் 3 நாட்களில் செயலிழந்து விடுமா. மிக தீவிர பாதிப்பை ஏற்படுத்தும் எபோலோ வைரஸின் சில பாகங்களை எடுத்து புது வைரஸ் ஒன்றை சீனா உருவாக்கி உள்ளதால் உலக நாடுகளின் கண்கள் தற்போது சீனா பக்கம் திரும்பி உள்ளது. மீண்டும் லாக்டவுன் ஏற்படுமா? இது மூன்றாவது உலகப் போருக்கு சீனாவின் மிரட்டலா என பல கோணங்களில் உலக நாடுகள் ஆலோசனை மேற்கொண்டுள்ளன. இது குறித்து சீனா தெரிவிக்கையில், எபோலோ வைரஸின் தாக்கம் எந்த அளவு இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்காக இதனை வெள்ளெலிகளுக்கு செலுத்தி சோதனை மேற்கொண்டோம் என காரணம் சொல்கிறார்கள். யாரையும் நம்பலாம், இந்த சீனாவையும் அதற்கு சப்போர்ட் பண்ணுபவர்களை மட்டும் நம்பாதீங்க மக்களே, உஷார்.
ஒரு மாதம் கழிந்து சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நம்முடைய நண்பர்களுக்கு எல்லாம் காலையில் நம்முடைய தலைவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. இப்போ மறுபடியும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நண்பர்களை, இன்று நம்முடைய மாவட்ட தலைவர்கள், அதற்கு மேற்பட்ட மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட ஒரு கலந்துரையாடல் நிகழ்வு தேர்தலுக்கு பிறகு, குறிப்பாக வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பு கள நிலவரம், சூழ்நிலை, செய்திருக்கக்கூடிய பணி, வாக்கு எண்ணிக்கைக்கு நம்முடைய கட்சியினுடைய தயாரிப்பு, இதெல்லாம் கூட பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இன்று. நாங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
ஜூன் 4ஆம் தேதி 2024 மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமரும் பொழுது இந்த முறை தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்வார்கள் என்பதிலே மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றோம். இந்தியா முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழகம் முதல் கட்டம் ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய தேர்தல் நடந்து முடிந்த பிறகு இதுவரை 6 கட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. 486 தொகுதிகளில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் 57 தொகுதி கடைசி கட்ட வாக்குப்பதிவில் ஜூன் 1ஆம் தேதி இன்னும் 57 தொகுதிகள் மட்டும் பாக்கி இருக்கு. ஆனா இப்ப இந்த 6 கட்ட வாக்குப்பதிவு நடந்திருக்கக்கூடிய வாக்கை பதிவை பார்க்கும் பொழுது, மக்களுடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது, பாரதிய ஜனதா கட்சி தனியாக எப்படி 2014 283, 2019 303, இந்த முறை 2024 மிகப்பெரிய எண்ணிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சி, எங்களுடைய எண்ணிக்கை 370 பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 400. அது நிச்சயமாக அந்த இலக்கை எட்டப் போகின்றோம்.